ஏசாயா புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்துல ஆறு ஏழு வசனத்துல சொல்றாரு ஏசாயால, நீங்க எதுக்காக உபவாசம் இருக்கிறீங்க? நிறைய பேர் உபவாசம் இருக்கிறாங்க. எதுக்காக உபவாசம் இருக்கிறீங்க? போஸ்டர்லாம் போட்டு கூட உபவாசம் இருக்கிறாங்க, பேம்ப்ளெட்லாம் போட்டு உபவாசம் இருக்கிறாங்க. அது உபவாசம் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு மீடியா காலம், அதனால உபவாச ஜெபம் எல்லாம் போஸ்டர் போட்டு வாங்க நாமெல்லாம் சேர்ந்து உபவாசம் இருக்கலாம்னு சொல்லி உபவாசத்தை வந்து அறிவிச்சு பண்றாங்க, ப்ரொபகேண்டா பண்றாங்க. இருந்துட்டு போட்டோம், அது அவங்க அதுக்கு ஏதாவது ஒரு வசனம் வச்சிருப்பாங்க, நம்ம அதனால அதுல தலையிட வேண்டாம். ஆனா ஐம்பத்தெட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு ஆறு ஏழு வசனத்துல, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதற்கும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறதற்கும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குறதற்கும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதற்கும், நல்லா கவனிங்க, பசி உள்ளவனுக்கு உன் உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். எது ஃபாஸ்டிங்? உன் சாப்பாடை எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுக்குற பாரு, அதுதான் ஃபாஸ்டிங். இப்ப நீ எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு கர்த்தர் கேட்கிறாரு. நீ எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறியா? நாலஞ்சு வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். இது கேஸ் நடந்தா ஃபாஸ்டிங். இன்னைக்கு தீர்ப்பு வரப்போது, அந்த இடம் எங்க அண்ணனோட இடம் தான், நீங்க அநியாயமா வழக்கு போட்டிருப்பீங்க, அது உங்க பட்சத்துல வரணும்னு ஒரு ஃபாஸ்டிங். அதுக்கு வேற ஒரு ஊழியக்காரர்கிட்ட போய் ஜெபம், அவர்கிட்ட உண்மையை சொல்லியிருக்க மாட்டீங்க, அவர் வேற ஃபாஸ்டிங். வழக்குக்கும் வாதுக்கும் அடுத்து துஷ்டத்தனத்தை உடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசி. இதைத்தான் சொன்னேன், கர்த்தர் நொறுக்குவார், கர்த்தர் அடிப்பார், இதுக்கெல்லாம் ஃபாஸ்டிங். ஆண்டவர் சொல்றாரு, இதுக்கெல்லாம் நீ ஃபாஸ்டிங் போட்டா நான் கேட்கவே மாட்டேன்றார் ஆண்டவர். இது எனக்கு பிரியமான நாள் என்று சொல்லுவாய். ஆண்டவர் சொல்ற, இதையா உபவாசம்னு சொல்ற? இல்லை, இதெல்லாம் உபவாசம் இல்லை. எது உபவாசம்? பசி உள்ளவனுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது. நீங்க டோட்டல் பைபிளையே எடுத்துக்கோங்க, சோதோம்ல இருந்து இருக்கிற பாவம் என்னன்னு படிச்சு பாருங்க. சிறுமையானவர்களுக்கு நீங்கள் அவர்களை கண்டுக்காம விடுறது, பசி உள்ளவனுக்கு சாப்பாடு கொடுக்காதது, ட்ரெஸ் இல்லாதவனுக்கு ட்ரெஸ் கொடுக்காதது, இதுதான் கர்த்தர் மிகப்பெரிய காரியமா சொல்லிக்கிட்டே வர்றார். சோதோமுடைய பாவங்கள் ஹோமோசெக்சுவல் நம்ம சொன்னாலும் அங்க வசனம் சொல்றது ஆகார திரட்சி ஒரு பக்கம், சிறுமையானவர்களை நினையாமை, எளிமையானவர்களை நிலையாமை. அப்ப நம்ம இன்னைக்கு அதெல்லாம் செய்யறோம். ஃபாஸ்டிங் எதுக்கு இருக்கிறோம்? அந்த ஆட்சி போகணும், இந்த ஆட்சி வரணும். ஃபாஸ்டிங் எதுக்கு? எதுக்கு? எது போகணும், எது வரணும், எப்போ போகணும், எப்போ வரணும், எல்லாம் இருக்கு புஸ்தகத்துல ரெடி பண்ணி வச்சுட்டாரு அவரு. இன்னைக்கு நேத்தெல்லாம் கிடையாது. உன் ஃபாஸ்டிங் எதுக்கு தெரியுமா? உன் பக்கத்துல ஒருத்தன் சாப்பிடாம இருக்கான் பாரு, அவனுக்கு நீ சாப்பாடு கொடு, உன்னை பாதுகாக்க பரலோகத்துக்கு தெரியும்.
நான் உங்களுக்கு சொல்றேன், அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலேயே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை பத்திரமா பாதுகாக்கிறாருன்னு பைபிள் சொல்லுது. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலேயே பத்திரமா பாதுகாப்பார்னா மற்ற ஆட்சிகள்ல பாதுகாக்க மாட்டாரா? ரோமர் ஆட்சியிலேயே சபையை பத்திரமா பாதுகாத்தாரு. கம்யூனிசத்திலேயே எத்தனையோ பரிசுத்தவான்களை கர்த்தர் பத்திரமா பாதுகாத்தாரு. அந்த தேவன் இன்னும் ஜீவனோட தான் இருக்கிறார். எல்லா ஆட்சியிலையும் உன்னை பாதுகாப்பார். உன் ஜெபம் அதுக்கு இருக்கக்கூடாது. உன் ஜெபம் எதுக்கு இருக்கணும் தெரியுமா? உன் ஜெபம் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதற்கு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதற்கு, எளிமையானவனை நினைக்கிறதற்கு. இதல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். இன்னைக்கு நம்முடைய பிரேயர் எதுக்காக இருக்குது யோசிச்சு பாருங்க. நம்முடைய ஜெபங்கள் அடுத்தவனை அழிக்கிறதுக்காக இல்லை. அடுத்தவனுடைய அழிவில் என் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அடுத்தவனுக்கு ஏதாவது நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. அடுத்தவன் தாழ்த்தப்படும் போது அதில் நீ சந்தோஷப்படக்கூடாது. அவன் எதிரியாவே இருக்கட்டும்.